மீனும் சின்ன தங்கம் கொத்தி வீரூருக்கு போயிட்டு வாரண்டி காடும் சின்ன தங்கம் காடும் சின்ன தங்கம் மட்டக்களப்பு சின்ன தங்கம் திட்ட நெருங்க அறவே காயலி வாரண்டி சின்ன தங்கம் திருவிழி சின்ன தங்கம் தேர்ந்தாய் ஒன்று தேங்க செத்தடி தேவை அடி இது சின்ன தங்கம் தேவை அடிய சின்ன தங்கம் காத்தாங்கோ வந்தடி சின்ன தங்கம் ஆசிரத்துக்கு என்னவன் கட்டு காரணம் அடி சின்ன தங்கம் காரணம் அடி சின்ன தங்கம் கண்ணுன

சமந்தோரைக்கு போவோம் சின்ன தங்கம் வட்டாள தேனைக்கு வித்திர மூடிச்சு சக்கர தேடி நின் சின்ன தங்கம் பத்திர மணிக்கு கடையை மூடித்து பாஞ்சி கூடுந்தாண்டி சின்ன தங்கோம் பாஞ்சி கூடுந்தாண்டி சின்ன தங்கம் இரக்காமத்தில இறைச்சலம் என்று என்னடேட்டி சின்ன தங்கம் ங்கம் சவத்திற்கடிக் சே பண்டி சின்ன தங்கோம் சல்லே பண்டண்டி சின்ன தங்கம் இந்த ஊரால் வந்த நிமிந்து சின்ன தங்கம் சந்தை அடியில பத்து சரியான வெயில் சின்ன தங்கோம் சரியான வெயில் சின்ன தங்கம் கடல போடுங்கோம் வலிசபோற தங்கம் அணி கட்டும் வேலை சின்ன தங்கம் நல்லா கேவைக்குள்ள பொறுக்கு தில்லடி சின்ன தங்கோம் பொறுக்கு தில்லடி சின்ன தங்கம் மருதமான எடுக்க போனி சின்ன தங்கம் அது